கருப்பு தான் எனக்கு
சட்டி கிஞ்சி போச்சு.
ஏ நீலாம்பரி, வாடி வாடி.
வாடி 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 வாடி.
வாடி வாடி வாடி.
அன்று மஞ்சள் நீராட்டு விழாவிலே கொடுத்தாய பரிசு, அதை திருப்பி கொடுக்கணும் உனக்கு.
பரிசு எனக்கா?
ஆமாண்டி.
ஏய், நான் அச்சாடியில செத்துருவன் பார்த்த குத்து குத்துக்கல்லு மாதிரி வந்து நிக்கிறா பத்தி எவ்வா.
ஏய்
ஏய் பகாரி அடி
ஏமா, இவளை அடிக்கலாமா வேணாமா?
இதை விட ஏன்டி உனக்கு மானம் போடு.
கண்ண கண்ண காட்டுற என்ன நம்ம பண்ணுற, சத்தியமா இவளே நம்பாதி,
நான் நான் சாத்துறேன்.
போக கூடாது.
கல்ல தூக்கி போட்டுடுவா நம்பாதீங்க.
போற தம்பி போடுறேன். மச்சான் மச்சான், அவளை போய் ஏன் அடிக்க போற?
ஆ இல்ல இல்ல இல்ல,
அவளை அடிக்கிறதா
இவளை சரியான அடி அடிக்கணும், விடவே கூடாது.
ஏய்,
அப்படியாம்மா?
அடிங்கண்ணா அடிங்கண்ணா.
இன்னைக்கு அடிச்சுக்கினா நாடகத்துக்கு வரமாட்டான். அப்புறம்
அது நீ தனியா பாத்துக்கலாம். நீ
ஏன் தாசி வெஸ்த தந்த என் சக்காலத்துக்கு விட்டு அனுப்புவேன் இன்னைக்கு.
யாரு இன்னும் பல பேர் குடும்பத்தை இன்னும் குட்டிச்சர் ஆகிருக்க நீ.
போடு
அம்மா ராத்திரியா வாங்குறீங்க.
போடு போடு போடு.
வாயில அடிச்சுக்கிறாடா, விட வாயில அடிச்சுக்கிறாடா. அவளை வாயில
அப்படியா?
அப்படியா?
யாருடி படுத்துட்டா?
விடாத. ஏய், யாரா அவன்? அவளை போய் ஏன்டா அடிக்கிற? அவ ஒரு செத்த பாம்புக்கு சமம்.
ராஜா
டேய் எங்க? டேய் மச்சான் கிட்ட போயிடாத. ஆஹா கிட்ட போயிடாத.
எட்டி நில்லு, ஒன்பது நில்லு.
மச்சான் உங்களை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ மச்சானா?
ஐயோ தம்பி, மச்சான் எனக்கு போதையில இருந்து பத்தி என்ன மச்சான்?
நான் மச்சானா?
டேய், உனக்கு எப்பதான் எழுந்து தெரிஞ்சு இப்ப தெரிஞ்சு.
கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க அடிச்சு. ஏய் ஏய்
ஏய் டேய்,
ஏய்,
உள்ள அடிக்கிறது நாங்க முடியாது. அம்மா இப்ப பாரு மகாராஜா,
யாரு
தந்தை உமையோட ஆதிபரா சக்தி வருகின்றாள் கங்கை அம்மன்.
குலதெய்வம் கங்கை அம்மன், கங்கை அம்மன், கங்கை அம்மன் வந்துட்டாங்க பாரு.
துரத்து கொண்டு வரா.
ரோஜா
அம்மா யார் இவோ? அகோர உருவம்,
தாயே அம்மா
இவளா?
கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், பார்ப்பதற்கே பயங்கரமா இருக்கிறியே. மலையனூர்ல தோன்றதுக்கு ஒண்ணு நீ வாட்டியம்மா.
அடியே நீலாம்பரி, உனக்கு அழிகாலம் நேர்ந்து விட்டது.
என்னடி? ஆ யாரோ கொல்லப்படுறையப்பா?
நான் யார் தெரியுமா? மூன்று சக்தியும் ஒரே உருவமாக வந்திருக்கணும் கங்கையம்மன்.
கங்கை அம்மனா?
ஆமா ஆமாண்டி.
கங்கை அம்மனா நீ? டேய், இவ யார் தெரியுமாடா?
யாரு?
எப்ப படவு தெரியுமா?
எப்படியா பட்டுவா?
ஆம்டி அவரி பிடிச்ச தேவடியா இவோ.
டேய், ஆம்பளையா வரத்துக்காக ஒத்த கால செப்பூசில ஒத்த கால் பெருவிரல நின்னு புருஷன் வர கேட்டவடா இவோ. என்னடி பாக்குற? ஆம்பளைங்கெல்லாம் அடிச்சு பார்த்து விட்டு போயிட்டாங்கடி. எத்தனையோ பேர் அடிச்சு விட்டு பார்த்து பெருசா அடிக்க வந்துட்ட.
ஏய், ஆனா எத்தனையோ பேர் அடிச்சிருக்கலாம், நான் அடிச்சா வச்சுக்க அது வேற மாதிரி இருக்கும்.
நீ அடிச்சா டேய் போடா, டேய் மண்ணுனி பாப்பு போடா.
ஏய் போடாவா?
ஏய் போடா போடா டாடா.
ஆ தம்பி, அவன் என்ன சொல்றான்? போடான்றான்.
யார பார்த்தியா?
பாரு, அவன் போடான்றான்.
ஏய் ஏய் மேல வாடி.
ஏய்
கண்ணாடி.
ஏ நீலாம்பரி,
இருடி பாப்பா, பகடா இரு. என்ன சாவடிக்க போறியா? என்ன வாயில போட்டுக்க போறியா?
ஆமா
ஏய் இருடி.
இன்னும் கொஞ்சம் தான் இரு உனக்கு.
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இதோ எங்கள் ஆரணி ஸ்ரீ துர்கா தேவி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நடத்திய நாடகம் உங்களுக்கு பிடித்திருந்தா எங்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
கேட்கல கேட்கல, ஒன்னும் சத்தமா.
மீண்டும் நமது ஊருக்கு மீண்டும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு அன்பாக வேண்டிக் கொள்கிறோம். எங்களுக்கு அன்பான அழைப்பு கொடுத்து அறுசுவை உணவு கொடுத்து எல்லாம் எல்லாம் ஒத்துழைச்சாங்க. நேற்று மழையில நின்று போச்சு. இன்னைக்கு எங்களுக்கு மூணு வேளையும் சாப்பாடு போட்டு தங்குறதுக்கு இடம் கொடுத்து எல்லாமே நல்லபடியா பார்த்துக்கணும். இந்த ஊர் மக்களுக்கும் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். எல்லாருமே எங்க தாய் கிராமமாகி போயிடுச்சு இந்த ஊரு. என்னைக்குமே எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அன்பா வாய்ப்பு கொடுத்த அனைவருக்குமே நன்றி நன்றி நன்றி. வாடி வாடி.
அடி நீலாம்பரி, உன்னை விட்டால் பல குடும்பத்தை சீரழித்து விடுவா.
என்னடியா? ஆ ஐயோ அம்மா அம்மா தாயே அம்மா, என்ன சொல்லாம கொள்ளாம குத்தி புட்டி அந்த ஊர் பசங்களா ஏங்கி போயிடுவாங்களே, நான் செத்து போயிட்டேன் அம்மா.
உன்னை விட போதே கிடையாது. இப்போதே
பொம்பளைங்களா தேம்பி தேம்பி அழுகுறாங்களே அம்மா. அழுகுடியா சக்காத்திங்களா? எவ அழுகுடியோ ராத்திரி பேயா பிசாசி வந்தா பாபா ஆம்பியா கூட குடும்பம் பண்ணிடுவேன். அழுகுடியா சக்காத்திங்களா? தாயே, ஆ ஒரு பெண்ணாக பிறந்து செய்யக்கூடாத தவறெல்லாம் செய்தேன்.
நீலாம்பரி
ஒரு அரச குடும்பத்தையே கெடுத்தேன் தாயே. நாட்டின் மீதும் பணத்தின் மீதும் பேராசை காரணமாக இப்பேற்பட்ட செயலை செய்து விட்டேன் அம்மா. என்னை போல் நடக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் என் வாழ்க்கையே ஒரு பாடமாக இருக்கட்டும் தாயே. நான் செய்த தவறு என்னை மன்னித்து விடுங்கள் தாயே.
சென்று வா.
ரோஜா, நாடு நகர அத்தனையும் விட்டு கொடுத்ததுக்கு நன்றிமா அம்மா தாயே. புறப்படம்மா. ஆகட்டும். அன்பார்ந்த நாடக கலை ரசிக பெருமக்களே, காலை தரிசனம் அம்மன் தரிசனம், அம்மனை வேண்டி வழிபட்டு போங்க. உங்க வீட்டுல ஏதாவது ஒரு கெடுதலோ இல்ல ஒரு பணக்குறையோ வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ அம்மா கிட்ட மந்திரப்பட்டு போங்க. இவங்க குறி சொல்றாங்க, உங்களால முடிஞ்ச காணிக்கை கொடுத்துட்டு மந்திரப்பட்டு போங்க. ஆகட்டும், உட்காருமா.
சரி, இதே இடத்தில் நாம் திருமணத்தை செய்து கொண்டு இல்லம் செல்வோம்.